திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்கு பணம் கொடுத்தது. கையில் கொடுக்கவில்லை, நடுராத்திரியில் கொடுக்கவில்லை, திரைமறைவில் கொடுக்கவில்லை. அந்த திமுக வங்கி கணக்கில் இருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு அனுப்பப்பட்டது, விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுப்பப்பட்டது, மதிமுக அனுப்பப்பட்டது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அனுப்பப்பட்டது. பகிரங்கமான கணக்கு.
ஐயா என்ன சொல்றாரு புரியுதுங்களா? அதாவது 2021 தேர்தலில் நாங்கள் ஒன்றும் பொட்டி பொட்டியா கேஷ்ல வந்து காசை வாங்கல, அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அங்க திமுகவுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அக்கௌண்ட்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுங்க தேர்தல் செலவுக்கான நிதி. நாங்க ஒன்றும் மறைச்சு ஒன்றும் வாங்கலைங்க, நாங்க நேர்மையா தாங்க வாங்கினோம், நாங்க எந்த கார்பரேட் கிட்டையும் வாங்கலைங்க அப்படின்றாரு. அதுவும் யார் யாரு? கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் இல்ல, கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கும் அதுக்கப்புறம் மதிமுகவுக்கும் இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் எல்லோருக்குமே திமுகவிலிருந்து நாங்க நேரடியாக தேர்தல் செலவுக்கு பணம் வாங்கினோம், இது தேர்தல் ஆணையத்துக்கும் நாங்க சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் சொல்றாரு. இவர் சொல்றது எப்படி இருக்கு அப்படின்னா, நான் கொள்ள அடிக்கலீங்க, நான் கொள்ள அடிச்சவங்க கிட்ட இருந்து நான் கமிஷன் வாங்கினேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய வாடகை வாய்கள்லாம் சிலர்லாம் இருப்பாங்கல்ல, மானமுள்ள திமுகவினர்னு நாங்களும் டிபேட்ல வந்து பேசுறோம், டிவியில வந்து பேசுறோம், பேட்டிகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்கல்ல. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, லாட்டரி மார்டினுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனாவுடைய காசு தான், லாட்டின் மார்டினுடைய காசு தான் இன்னைக்கு வந்து தவெகவுல செலவாகிட்டு இருக்கு, மாநாடுகளுக்கு அவர் தான் செலவு பண்றாரு, மார்டினுடைய காசுல வந்து இங்க வந்து கட்சி நடத்துறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கொச்சையா விமர்சனம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு 1% கூட ஆதாரம் கிடையாது. எனக்கும் என்னுடைய மாமனாருக்கும் இந்த விஷயத்துல எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்களுடைய பாதை வேற, அவங்களுடைய பிசினஸ் வேற, என்னுடைய பிசினஸ் வேற, என்னுடைய பாதை வேற, என்னுடைய பொலிட்டிக்கல் மோட்டிவ் வேற. இது எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறாரு ஆதவ். ஆனா இவங்க திரும்ப திரும்ப அந்த விமர்சனங்களை வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம டீப்பா அனலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்க, அதனாலதான் இவங்களுக்கு நம்ம வாங்கின மாதிரியே இவங்களும் வாங்குறாங்க அப்படின்றத ஒரு குற்ற உணர்ச்சின்னே சொல்லலாமா. ஐயோ நம்மளுக்கே இவ்வளவு கொடுத்தாரு, இவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல திமுகவினர் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆதாரம்? திமுக லாட்ரி மார்டின் கிட்ட காசு வாங்குறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு எடுத்து உருட்டணும் அப்படின்னா இவங்க வாயை அடைச்சிருவாங்க. ஆனா இதுக்கும் ஏதாவது முட்டு கொடுத்து உருட்டுவாங்க. என்னன்றதை நம்ம பாத்துருவோம். முதல்ல இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் 2018க்கு அப்புறம் இங்க அமலாச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த எலக்ட்ரோல் பாண்ட்ஸ்ன்ற விஷயத்த முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. 2017ல இருந்து 2023 வரைக்கும் அரசியல் கட்சிகள் எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் மூலமாக எவ்வளவு நிதி வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் நிறைய கேள்விகள் கேட்டு ஒரு வழக்குல விசாரணை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லா கட்சிகளும் அவங்க யார் யார்கிட்ட இருந்து வாங்கினாங்க நிதி, எவ்வளவு வாங்கினாங்க அப்படின்ற அபிடவிட்டை கோர்ட்ல தாக்கல் பண்ணாங்க. அதன் மூலமாக நமக்கு தெரிய வந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் என்ன அப்படின்னா, உலகத்திலேயே மிக பணக்கார கட்சி நம்ம பாஜக தான். அவங்க கிட்டத்தட்ட 6,987 கோடி, 6,700 கோடி கிட்ட எலக்ட்ரோ பாண்ட்ஸ் மூலமா பல நிறுவனங்கள் கிட்ட இருந்து தேர்தல் பத்திரமாக நிதி வாங்கியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அடுத்தபடியா காங்கிரஸ் எவ்வளவு இருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா 1334 கோடி. எங்க 6700 எங்கங்க இருக்கு, 1300 எங்கங்க இருக்கு? 60 வருஷம் ஆண்ட கட்சி, 60 வருஷம் ஆண்ட கட்சின்றீங்க. நிதி வாங்குறதெல்லாம் ஒரு கலைங்க, அதெல்லாம் வந்து பாஜக கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிதான் போகும். ஓகே, இப்ப நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், திமுக வாடகை வாயிலுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு திமுக எந்த அளவுக்கு நிதி வாங்குச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 656.5 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக திமுக நிதி வாங்கியிருக்கு. இதுல சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 509 கோடி ரூபாய், 509 கோடி ரூபாய் இவங்க சொல்லக்கூடிய லாட்ரி மார்டின் அவர்களுடைய ஆன்லைன் கேமிங், ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் மூலமாக இவர்கள் பெறப்பட்டிருக்கக்கூடிய தொகை அப்படின்றது 509 கோடி ரூபாய் அப்படின்றது திடுக்கிடும் தகவல். இது பொதுவெளியில இருக்கு, ஆனா பெருசா பேசவே படாது. அவங்களே பாத்தீங்கன்னா வெறும் 2021ல இருந்து 2022 நிதியாண்டுல மட்டும் 249 கோடி ரூபாய் நிதியை திமுகவுக்கு எலக்ட்ரல் பாண்டு மூலமாக கொடுத்திருக்காங்க. இந்த நிதியைத்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேர்தல் செலவுக்காக வாங்கினதா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தலுக்காக நிதி வாங்கினதா ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஆதாரம் போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இது வந்து ஒயிட்ல எலக்ட்ரல் பாண்டு மூலமா நேரடியாக வெளிப்படையாக கொடுக்கப்பட்ட நிதி. இன்னும் பிளாக்ல நீங்க எவ்வளவு வாங்குனீங்கன்றது நீங்க உளர்னா மட்டும் தான் தெரியும். அதுவும் போக போக எங்கேயாவது 1-2 தகவல்கள் சதறி இருக்கும், அதெல்லாம் கதறி வெளியே வந்துடும் பதறி. நீங்க ஒன்றும் வந்து இது பண்ண வேண்டாம். ஆனா இவ்வளவும் செஞ்சு போட்டு நாங்கெல்லாம் யோக்கியர்கள், நாங்கெல்லாம் கொள்கை கூட்டம், நாங்க 75 வருட ஆலமரம், அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சி, மக்களுக்காக நாங்க இவ்வளோ பண்ணியிருக்கோம் அவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்றீங்களே, மனசாட்சி அப்படின்றது ஒண்ணு இல்லையா? இதையெல்லாம் வச்சுக்கிட்டாடா நீங்க எல்லாம் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு நான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிட்ட சொல்றேன். எலக்ட்ரல் பேண்ட் மேட்டர்லாம் எடுத்து போட்டு செய்யுங்க பாஸ், உங்களுக்கு இதுதானே வேலை, கொஞ்சம் செய்யுங்க. இன்னும் டீப்பா நம்ம நோண்ட ஆரம்பிச்சோம் அப்படின்னா வருஷா வருஷம் இவங்க அக்கௌண்ட் சப்மிட் பண்றாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. அந்த டேட்டாஸை எடுத்தீங்கன்னா இன்னும் பல தகவல்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு கிடைக்கும். உங்களுக்கான இன்புட்டை நான் இந்த வீடியோலயே கொடுத்துட்றேன். நான் ஒரே ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்து போட்டிருக்கேன். எலக்ட்ரல் பாண்டு மூலமாக திமுக வாங்கி இருக்கக்கூடிய நிதிகள் இவ்வளவு. இது 2023 வரைக்கும் தான். 2023ல இருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் எலெக்ஷன் கமிஷன்ல அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்களா, இல்ல வருஷா வருஷம் அக்கௌண்ட்ஸ் திமுக சார்பில் சப்மிட் பண்ணியிருக்காங்களா, திமுக உடைய அசையும் அசையா சொத்துக்கள் என்ன, எங்கெல்லாம் இருக்கு, எவ்வளவு இருக்கு அப்படின்றத விர்ச்சுவல் வாரியர்ஸ் பசங்க எடுத்து செய்யணும் அப்படின்றத என்னுடைய ஆர்வத்தோட என்னுடைய ஆவலா இந்த காணொலி மூலமா தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதிமுக எந்த அளவுக்குங்க நிதி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லாம விட்டீங்களே நீங்க. அதிமுகவுடைய பி டீமா அப்படின்லாம் நிறைய பேர் கிளம்பிடுவாங்க. அதிமுக வாங்கி இருக்கக்கூடிய நிதி வெறும் 6 கோடி தான். அதுல 5 கோடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து அதிமுகவுக்கு எலக்ட்ரோல் பாண்ட் மூலமா கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு வச்சுங்க. அதிமுகவுக்கு பலாயிரம் கோடி இங்க சொத்து இருக்கு அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அதையே அவங்க மேனேஜ் பண்ணி போறாங்க. ஆனா எலக்ட்ரோல் பாண்ட் மூலமாவும் இவ்வளவு நிதி வாங்கி இப்படி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக, அதைத்தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் vellorenkr.